ஏய் வணங்க.
ஹேய் ஹோய் ஹோய் ஹோய்.
யாரு?
ஏபா வயிறு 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 அடுத்து வாயில போட்டு போற தாலி அறக்கா.
எங்க போய்? யாரா?
என்னடா வித்த காட்டி என்ன கட்டாடிங்க.
ஆமா, நான் அந்த வித்த காட்டி இருந்தேன். ஏய்
ஐயா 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 ஐயா.
வணக்கம் ஐயா.
என்ன?
ஐயா மேல வயிறு ரொம்ப ஐயா செல்லு ஐயா.
வாங்க ஐயா, வாங்க ஐயா.
ஏபா
ஐயா ஐயா வணக்கம் ஐயா.
சாத்
என்ன இப்படி போட?
வணக்கம் ஐயா.
என்ன வணக்கம்?
இருங்க ஐயா, செல்லுக்குது ஐயா, நெருங்கி போடும்.
நான்
யாரா சொல்லிடுறா
சொல்லியா போடுங்க
வணக்கம் ஐயா.
யாரு?
வணக்கம் ஐயா.
போடு போடு
ஆவாங்க போடு
ஐயா
போடுங்க.
ஏய்
என்ன
என்னடா ஏய் என்னடா
யாரு? யாரு?
நீங்க என்ன ஐயா ஊருக்கு முன்ன வந்துடுறாமா. வந்து வேலை விட்டு இறங்கின உடனே என்னடா இது எப்படி ஸ்டேஜ் போட்டுக்கிறாங்களா லைட் போட்டுக்கிறாங்களா பார்க்க மாட்டான். முதல்ல எந்த வீட்டுல சோறு போறான்னு பாக்குறான். நல்லா அண்ணன் வீட்டுல சரியான சாப்பாடு நல்லா போட்டாங்க. ஏமா ஊருக்கு முன்ன போய் உக்காந்துக்கிறாமா சாப்பாட்டுல. ஏமா இலைய போட்டுக்கினே வராங்க. இவனு சின்ன இலைய வச்சிட்டாங்க. சின்ன இலைய வச்சவனே கை விட்டு கீச்சிட்டா அப்படி. இவன் சைஸுக்கு இலைய கேட்கறான். எப்படிக்கிறான் பாரு, நல்லா பேரல அடங்குறான் பாரு. இவன் சைஸுக்கு இலைய கேட்கறான். ஏமா இலைய போட்டு சாப்பாடு வச்சுக்கிட்டே வராங்க. ஏமா அந்த சாப்பாடு கிட்ட வந்த உடனே கண்ணை நும்பிக்கிறான். சாப்பாடு பேச சாப்பாடு அப்படியே கொட்டு போயிடுறாங்க. எதுக்கு கையோட படுக்கிறீங்க? ஏமா சாப்பாட்டுல பல்ல வெட்டலாமா? சாப்பாட்டுல பல்ல வெட்டோம்னா அந்த சாம்பார் பக்கெட்டி பார்த்துட்டா போதும், மூஞ்சி மோட்டு வலிக்கு போடுது. கறி குழம்புனா ஏறி தெம்பா நிக்கிறாமா. ஏமா சத்தியமா தூண்டுறான் பாரு. 4 கிலோ கோழிக்கறி ஒரே ஆள் தூண்டுறாமா. சத்தியமா இது உண்மை, நீங்க நம்ப மாட்டீங்க. ஆனா 4 கிலோ கோழிக்கறி என்ன ஒண்ணு அவர் அரிசித்த கோழிக்கறி இருந்தது, அவருக்கு நாய் கஷ்டிக்குது, அதனால கோழிக்கறி மிச்சமா போச்சு.
ஆமா.
ஏமா அது கூட பரவாயில்ல. ஏமா அந்த அக்கா கேட்டாங்க, எப்பா நல்லா சாப்பிடுங்க, எதனா வேணுமா கேட்டு வாங்கி சாப்பிடுங்க பண்ணாங்க. இவங்க சொல்றா, அக்கா தயிர் இருக்குதா அப்படின்னு கேட்டான். எப்பா பிரிட்ஜில் இருக்குது எடுத்துக்கு போனாங்க. பிரிட்ஜில 2 குண்டாங்குது, ஒரு மாவு குண்டா ஒரு தயிர் குண்டா. இந்த பெருசா வந்துக்கிறாள் பேர்ல மாரி உனக்கு தெரியாது எது மாவு குண்டா தயிர் குண்டானா. அம்மா மாவு குண்டா வெத்தா ஏமா போட்டு அடிக்கிறோம். அடிச்சா கூட பரவாயில்ல, புளிப்பு மாவு புளிக்குது. பேண்ட் போட்டு வந்த அந்த பேண்டிலே
ஏய்
புடிங்கிது அடிக்குது. இங்க அடிக்கிறது இதுல வந்து இருக்குது.
ஏய்
அப்பா அதை கூட பரவாயில்ல. ஏன் வாத்தியாரன்னு, டேய் அது புளிப்பு மாவுழுதுடா டேய், அது திரும்படி பேதி ஆகி கிடக்குதுடா டேய் அப்படின்னா அதை கூட என் மனசார பொறுத்து பண்ணானு. போன வாரம் எங்க தெரியுமா காஞ்சிபுரம் பக்கத்துல நாடகம், சரியான மழை, அப்படியே மழை பெஞ்சுட்டே இருக்குது. அந்த ஊருக்காரர் சொல்லிட்டாங்க, எப்பா நீங்க பத்திரமா ஊடு போய் சேருங்கன்னு சொல்லிட்டு பணம் எல்லாம் குத்த அமிச்சிட்டாங்க. என்னதான் குத்தாங்க. வாங்கின்னு வந்து காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல பத்து நின்னோம். ஏன் மழையில வண்டியே ஓட்ட முடியல. இவன் பத்தான சும்மா பத்திருக்க கூடாதா? 12 மணிக்கு ஒரு வசனம் பேசுவான். பெண்ணே கட்டி பிடிச்ச ஒரு முத்தம் கொடுக்கணும். ஞாபகம் வந்து இவனுக்கு. போனா பக்கத்துல குறிக்காரி பத்துது. நான் சொல்ல மாட்டேன்.
சொல்லு அப்பா.
அந்த குறிக்காரி மேல காலை போட்டு பெண்ணே முத்தம் கொடு முத்தம் கொடு முத்தம் கொடு. குறிக்காரி ஐயோ எப்பா உதறெல்லாம் புண்ணா போச்சு. அது கட்டி போட்டு வச்சாங்க. 5000 ரூபாய் கட்டிட்டு வந்த. சத்தியமா இது உண்மை.
ஏய் ஏய் அதெல்லாம் கூட இங்க சொல்றது. ஏண்டா சாப்பிடுறேன் சாப்பிடுறேன்னு சொல்றிய?
ஐயா
நாங்க தான் சாப்பிடுறோம். நீ நான் வயிற்று நான் பின்னாலே போட்டுக்கிறேன்.
சத்தியமா நான் எப்பயுமே
வயிற்று நான் பின்னாலே போட்டுக்கிறேன்.
ஊருல வந்தா நான் சாப்பிடவே மாட்டேன். ஏன் சொல்லு?
ஏன்
இந்த கூத்தாடி பசங்க தான் சாப்பிட்டு கிடப்பானுங்க.
எந்த பசங்க? ஏய், நாடக நடிகர் என்ன இல்ல வாதியார் இருக்கிற எப்படி பேசணும், எப்படி பேசணும்?
கூத்தாடி பசங்க, அதாவது கூத்தாடி பசங்க தானே.
ஏய், இது எப்பேற்பட்ட சபை?
இதுவா என்ன சாப்பா இதா?
இந்த இடத்துல நாவடக்கம், நாவடக்கம். வார்த்தை எப்படி இருக்க வேண்டும்? ஏய்,
ஏப்பா அவன் ஒரு பாட்டு பாடணும் தானே, யாருன்னா புரிஞ்சுதா? உள்ள இருந்து வரும்போது சத்தியமா புரிஞ்சுதா? ஏக்கா சொல்லுக்கா, நான் ஏதோ தப்பா நினைக்க மாட்டேன் சொல்லு. ஐயா என்ன அவ்வளவு வெக்கப்படுறியா?
நீதான் சொல்ற.
ஏமா சத்தியமா 8 வருஷமா இவனோட கூத்தாரன் எனக்கே புரியல. உங்களுக்கு எங்கிட்ட புரிய போகுது? எப்பா எத்துக்கிறா ஜாட்டி உள்ள இருந்து வெளியே வந்தானா? எப்பா எத்துக்கிறா ஜாட்டிய. பாட்டியா இதுவா பாட்டு? வாஜர் உட்கார வச்சு தெளிவா சொல்லி அனுப்பிச்சாரு.
ஏய் ஏய்,
இதான் பாடணும். அது கூட பாட்டு அந்த வசனம் பேசுவான் பாரு. பௌரியே, விரமவேல், சத்திவேல், முருகவேல், வெங்காயம், தக்காளி, மலுகுண்டு இதெல்லாம் மழை காட்டாக்கா ஓயா தாலி அரக்கா இதெல்லாம் மழை சொல்லி குத்தா கதையில
யாரு யார் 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 யார்
இன்னைக்குள்ள மூச்சுதான் போடுது, இன்னைக்குள்ள மூச்சுதான் போடுது.
ஏய், ஏடா
எப்பா அட பாவி,
அதுதானே வாங்கிட்டு வந்த புதுசா? யாரு யாரு பாய உன்னுடவே போன.
போன நியூ இயர்க்கும் உன்னாண்ட தாண்டா உதவாங்கினேன். வருஷம் ஃபுல்லா உதவி கிடக்குற பாவி. நீங்க என்ன ஊர்றானா?
ஏய், இந்த சபையை எனக்கு முன்னதாக வர வேண்டியவன் என் உயிர் நண்பன் தானே.
ஆமாய்யா.
நீ அனைவரும் என் கூட தானே இருப்பாங்க.
எவ்வளோ எப்படித்தான் சொல்ற அச்சி வாயில போடுகிற.
எங்க யாரு யார் யாரு?
தேவர் தேவர்
அப்படி இருக்கிறவனே எனக்கு முன்னதாக வர முடியாது. எங்கூட நான் வரும்போது என்ன சொன்னேன்?
என்ன சொன்னீங்க?
ஏன்டா மேடை கொஞ்சம் சின்னதா இருக்குது, இந்த லைட் ஒயர்லாம் வந்து பார்த்து கட்ட சொன்னேன்னு சொன்னேன்ல.
கரெக்டா ஐயா, நீங்க சொன்னீங்க வாஸ்தவமானதான்.
சவுத்த போல.
இந்த ரேடியோ பையன்ல அது செட்டு போடுற தம்பி தான் சின்ன பையன். ஒயிர ஒயிரா கட்டுறான்னு சொன்னான். அடிக்கிற பொறுப்பாக போய் ஒயிரா அடிச்சாங்க, ஒயிர் என்ன தொங்குது.
அவன் சொன்னது ரைட் தான்.
ஐயா கை கொடுங்க. வீர ஐயா, நீ வீர,
அவன் சொன்னது ரைட் தான்.
இது வீரம் இல்ல.
என்ன அடிச்சுட்ட, நீ வீர, கை கொடுங்க. நான் கேட்கிற கேள்விக்கு ஒரே ஒரு பதில் சொல்லுவேன்.
யாரு நானு? சொல்றா, கேள்றா நீ.
நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிட்டா நீ வீரன் ஒத்துக்கிற.
கேளு,
அப்படி பதில் சொல்லனா அவன் பொட்டடா,
என்ன பயப்படாத இருடா.
அவன் பொட்டடா.
ஐயா, ஒரு ஊர்ல பெரிய ஆள் மரம், ஆள் மரத்துக்கு ஒரு கண்ணு தெரியாத, ஒரு காது கேட்காத மரத்து மேல ஒரு காது கேட்காத.
சொல்ற, கேள்றா கேள்றா. ஒரு கண்ணு தெரியாதவன் தெரியும் தெளிவா மக்களிடத்துல போய் சேரணும்.
தெளிவா தெளிவா சரி ஒத்துக்கிறா, சரி ஒத்துக்கிற ஒத்துக்கிறா.
வர்றா வாடா, சாப்பிட்றா சாப்பிட்றா
செத்துருவ.
ஒரு கண்ணு தெரியாத, ஒரு காது கேட்காதவன் மரத்து மேல இருந்து ஒரு மாங்காய் பையன் கீழே விழுது.
சாப்பிட்றான் நல்லா. கொத்த வாங்கத்தெல்லாம் எங்கடா பாய் போடுற?
ஒண்ணு நீ பேசு, இல்ல அவன் பேசு, உந்துருவன் பொந்து
வாங்கத்தெல்லாம் எங்கடா போடுறேன்ற? ஒரு பேங்க்ல போடுறானு.
பேசுறா.
ஐயா, அந்த மரத்து மேல இருந்து ஒரு மாங்காய் பையன் கீழே விழுது.
மரத்து மேல இருந்து ஒரு மாம்பழம் கீழே விழுது.
அந்த கண்ணு தெருவில் எடுக்கிறானா, காது கேட்காத எடுப்பானா?
ஏண்டா மாம்பழத்தை வந்து கண்ணு தெரிஞ்சவன் தான் எடுப்பான்.
கண்ணு வீர ஐயா, சபாஷ், நான் ஒத்துக்கிறேன்.
தெரிஞ்சவன் என்ன?
நீ சொல்லிட்ட பதிலு நான் ஒத்துக்கிறேன். ஒத்தங்க ஆளு மரத்து மேல இருந்து மாங்காய் பையன் கீழே விழுது.
ஏய்
ஏய் அவன் கேக்குறான் பதில்.
ஏய் ஏய் ஏய்
ஏய் அதான் அவன் கேக்குறான். சின்ன பையன். ஏய் ஏய்
ஏய் என்னடா? ஏய்
அது உங்க அம்மா தான் ஒரிஜினல் பார்த்தா எங்க அம்மா நான் மனவரை புடிங்கி போட்டேன். எங்க அம்மா மனவரை புடிங்கி போட்டேன்.
ஏய் ஏய் ஏய்
ஏய்
ஏண்டா?
எங்க போற?
இரா இரா
சான்ஸ் எப்ப கிடைக்கும் கிடைக்குன்னு பார்த்தேன்.
இரா, ஏதோ கோபம் வந்தா நீ பேசுற வார்த்தை தவறா இருக்கிறதுனால கோபம் வந்தா சும்மா ஒரு 2 அடி அடிக்கிறான்.
மேட்டர் முடிச்சிடுறேன். ஆ ஏய்
கோவம் வந்தா
2 அடிதான் அடிக்கிறான்.
எனக்கு கோவம் வந்துச்சு. நீ கேள்வி பதில் வைங்க சொல், வைங்க.
செத்துட்டீங்க. அப்படி அடிக்கூடாது தம்பி.
ஐயா யோசிக்காத
ஆ ஆ ஆ ஆ
அப்படி இருக்கும் பொழுது சொல்லு.
யோசிக்காதவா. ஒரு கேள்வி தானே முடிஞ்சுதா?
சொல்லு.
இன்னொரு கேள்வி இருக்குது.
சொல்லு.
என்ன என்ன அப்படி ஓடுற ஒரே ஓட்டமா?
என்ன கேள்வி சொல்றா?
இல்ல பயப்படாத.
நான் நிக்கிறேன்.
இல்ல இல்ல, ஒரு ஊர்ல வாத்து மேய்க்கிறவங்க இருக்கிறாங்க ஐயா.
நான் பயப்பட மாட்டேன். ஒரு ஊர்ல
வாத்து மேய்க்கிற ஒரு குடும்பம் இருக்குது.
வாத்து மேய்க்கிற குடும்பம்.
ஆமா, ஆளு வந்து 100 வாத்து வச்சுக்கிறாரு.
ஆளு 100 வாத்து வச்சுக்கிறாரு.
ஒரு ஆளு 100 வாத்து, 50 வாத்து ஆத்துல விடுறாரு,
50 ஆத்த ஆத்துல ஓட்டி விடுறாரு.
50 வாத்து சேத்துல விடுறாரு.
50 ஆத்த சேத்துல விடுறாரு.
இது 100 வாத்து எங்க முட்டையிடும்?
ஏண்டா 100 வாத்து எங்க முட்டையிடும்? தான் முட்டையிடும். அது தெரியாதா?
ஏய் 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 நான் தெரியல, போடா.
நான் என்ன கேட்டேன்? ஆத்துல 50 வாத்து.
உள்ள எவனை சேர்த்துருக்கா?
ஓனர் கூப்பிடுறா.
என்னடா டேய்
என்னடா?
உன்னா யாரா செத்துட்டா?
ஏய் ஏண்டா ஏண்டா என்ன சொல்றா?
எத்தனை பச்சுக்கிறா? ஒரு கேள்விக்கு பதில் தெரியல. இனிமே திட்டுன்னு மூசிக்கிறான் பாரு.
ஏய் ஏய் ஏய்
திட்டுன்னு மூசிக்கிறான் பாரு. திட்டுன்னு மூசிக்கிறான் அப்புறம் அவன் மூஞ்ச பாடுறா. அதெல்லாம் இனிமே சின்ன கொஞ்சம் பேண்ட் மூக்கி மாதிரி மூக்கிறான்டாவா?
ஏண்டா என்ன சொல்றா? ஏய் சொல்றா.
நாத்துலையா சூத்துலையா?
ஏண்டா நீ அடிக்கிறியா? ஏண்டா நீ அடிக்கிறியா? என் வீட்டுக்கு போனா நான் ட்ரெஸ் எல்லாம் கழிட்டு குளிக்கும் போது என் பொண்டாட்டி பார்த்துட்டு, ஐயோ என்னங்க இந்த மாதிரியான நீ அடி வாங்கின்னு வர,
ஆ ஆ ஆ
எப்படியா
இப்படி நான் நாடகத்துக்கு போலாமா, வேணாங்க, நீ வீட்டுல இருங்க, நீ பேசாம வண்டி ஓட்டுற ஓட்டுங்க போவாதுன்னு சொல்றாங்கடா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
இந்த மாதிரி அடிக்கிற நியாயமாடா? ஏண்டா
எப்பா உங்க வீட்டுல அந்த வார்த்தை உன்னை மட்டும் உருக்குமே 10 பேர் எங்கன்னா வேலையில பிடிங்கி போட்டுக்கிறாங்களா?
ஏண்டா நீங்க தான் அடி வாங்கறதுக்கே போந்துக்கிறீங்க.
இது சூத்தா எஸ்டிடி பூத்தாடா இதெல்லாம்.
என்ன கூத்தா? ஏய்
நான் அப்பயே சொன்னேன், கண்ட கண்ட பொறுமாக பசங்க அடிப்பானுங்க
ஐயோ
யாரு யார் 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 பொறும்பு?
வாடாடான்னு.
ஐயோ,
ஏய் வாடு
மன வர வர அஷ்டமே
வாடு
மாரித்தாயே, இத காப்பி ஆத்தணும்.
வா.
மாரித்தாயே, இவனோட கொஞ்சம் காப்பாத்தியம்மா.
வேண்டாம்.
என்னண்ணா நானா வரா?
ஏய் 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 அவர் கூப்பிடுற, என்ன கூப்பிடுறீங்க?
இருப்பா இருப்பா, கூப்பிடுறாரு பண்ணா.
இல்ல இல்ல அப்படி வா.
எங்க அண்ணன் கூப்பிடுறாரு. என்னன்னு
ஏய் வாடா அப்படி வாடா.
என்னப்பா?
ஏய் ஏய்
ஹலோ ஹலோ ஹலோ, எப்போ
என்னடா? ஏய்
எப்போ?
என்னடா?
ஐயோ
ஏய் முன்ன போ, முன்ன போ.
என்னடா ஐயா நல்லா திருடா இருந்தங்க.
ஏய் என்னடா என்னடா? ஏய் யாரா?
பயமா
ஏய் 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 ஏய்
என்னடா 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 டேய் டேய்
ஏய் வாடா வாடா வாடா.
என்னடா
ஏய் வாடா வாடா
ஏய் டேய் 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 என்ன
வாடா.
அம்மா வளர்ந்துட்டியா?
வாடா
டேய்
அழுவாத வாடா, அழுவாத வாடா.
போடா மேல போடா டேய்.
என்னடா என்னடா
ஒண்ணும் இல்ல, எங்க சின்ன மாமியார் வயசு வந்துச்சு, நான் என்ன பண்றது?
சொல்றா? சின்ன இவங்க சின்ன மாமியார் வயசு வந்துட்டான். ஏய் ஐயா யாரு?
எப்பா ஜெகநாத பெருமானே, ஏய் முலானே, பக்வானே,
ஏய்
ஏய் யாரா?
திரும்ப நக்கு சாமி.
எங்கடா போய் நக்க நானு?
இடமா இல்ல சாமி, கையில ஊத்தி நக்கு
ம் ஏய் 4 9 லிட்டர் வாடா.
எதுக்குடா எதுக்குடா?
குரல் வருது சாமி.
ஏய், யாரை விட்டோம்னா? என்ன? ஏய், எனக்கு முன்னாடி வர வேண்டியது எனக்கு காலத்தாங்க சொல்றேன்.
ஐயா, ஏன் கால தாமதம் கேக்குறீங்க?
ஆமா.
ஐயா, எங்க ஊர்ல இருக்க ஒரு முண்டை, அவனுக்கு இருக்க சண்டை, எத்தடிச்ச இரும்பு கொண்டு நான் இரவானத்துல உண்டு, எங்க ஐயா சுட்டாங்க உண்டு, அதுல எடுத்த ரெண்டு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏய், சாப்பிட்டுக்கிட்டே வந்தவங்களாண்டா.
ஆ
ஆமா, நான் அர்ச்சந்திரன் கோயில பாட்டு பாடிக்கிறேன்.
இருக்குதா? சரி, ஏய், உன் கூட வருவானே அவன் எங்கடா அவன்? சரி, அது போகட்டும். மன்னர் அழைத்திருக்கின்றார், சென்று பார்க்க வேண்டும். புறப்படு.
உன்னிடம் ஒரு வேலையை ஒப்படைத்தால் பொறுப்பாக செய்ய வேண்டும்.
ஆமாங்க, உண்மைதானே?
என்ன தெரிவித்த?
எங்க அனுப்புனீங்க?
எங்க அழைத்த?
அமைச்சரை அழைத்து கொண்டு வர இதை வந்து கொண்டே.
அழைத்து வாடா.
ஐயா, உங்களுடைய அமைச்சர் விசக்கொடி வணங்குகிறேன், வணங்குகிறேன்.
அமைச்சரே, உன் வருகையை கண்டு நான் மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன்.
அப்படியா?
உன்னை எதற்காக அதை விரிவாக அழைத்தேன் என்று தெரியுமா?
எதற்காக என்ன அழைத்தீர்கள்?
இன்று முதல் நீ அமைச்சராக இருக்கின்றாய்.
ஆமாம்.
உனக்கு இன்னொரு பதவி தர வேண்டும் என்று என் மனதிலே ஆசை.
ஐயா, இந்த ஐயாவுக்கு பதவியா?
அப்படியா?
ஆமாண்டா.
வேண்டா.
இதெல்லாம் ஓயின் சாப்பிட பாட்டில் போட்டு போறீங்களா?
ஏய்,
ஏண்டா, தினந்தோறும் போறவனுக்கு அதுதான் புத்தியா இருக்கும்.
ஞாபகம் வருதா பாரு.
கண்ணனுக்கு கவட்டின புத்தி என்பவர்கள். அது உன் புத்தியை விட்டு போகுமா உனக்கு?
என்ன பண்றது?
அதுதான் உன் புத்தி.
நீங்களாம் வாங்கி என்ன பண்றீங்க?
மேடைன்னு வந்து விட்டால் பேச்சு திருத்தமாக இருக்க வேண்டும். ஆமா,
திருத்தமா இருக்கணும் தான் வாய் கைவின்னு வந்துக்கிறேன்.
கல்வி வருவது வேலையை படுறா.
ஐயா,
அமைச்சரே, உனக்கு ஒரு பதவி என்று தெரிவித்தனே, என்ன பதவி தெரியுமா?
ஆமாம். என்ன பதவி?
இன்று முதல் நீ அமைச்சராக இருக்கின்றாய்.
ஆமா.
நாளை முதல் நீ நாட்டுக்கு படத்தலைவன்.
வணக்கம்.
என்னடா
என்னடா இது? என்ன
என்னப்பா
வாரி அடிச்சுக்குது அவனை? வாரி அடிச்சு அது கூட பரவாயில்ல.
ஆ
நாங்க அமைச்சரா இருக்கும் போதே ஊர் தாலி அத்துங்க அனுப்போம்.
ஆ
ஒண்ணு வேற பதவி குத்துட்டீங்க, எத்தனை வீடு தாலியா இருக்க போறோமோ?
ஆ
ஏய் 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 இரு.
யாரு எடுத்து கொடுப்பாங்களா? யாரு இருப்பாங்க?
ஓ, என்ன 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 நினைச்சுக்கிறீங்க?
என்னப்பா என்னடா எல்லாம் குண்டோ?
என்ன நினைச்சுக்கிறீங்க? என்ன என்ன வருஷத்துக்கு ஒரு தடவை புது வருஷம் புது வருஷம் பிறந்துக்குதுன்னா என்னடா இது மாதிரி திட்டு போய் பண்ண உங்களுக்கு?
ஏண்டா என்ன பண்ணலாங்க? என்ன யார் திருறாங்க?
ஏடா இது மாதிரி கம்பெனி திரும்பி வருகிறீங்க? ஏடா இது போய் உங்களுக்கு பணம் வாங்கலாம், சம்பாதிக்கல, சம்பாதி பணத்தை கீழே போட்டு போடுறீங்க.
என்ன என்ன
ஏய், அடிக்க தெரியுமா? நான் மரியாதை கட்டு போய் தூக்கி அடிச்சு போடுவேன் நான்.
என்ன நடந்ததோ தெளிவா சொல்லு. ஏன் உனக்கு கோவம் வந்து என்ன யாரா எடுத்தது?
ஏடா என் பேக்ல பொருள் ஏடா எடுக்கிறீங்க? ஈன மான சூடு சொன்ன வைக்கல எதிரா உலகுறீங்க?
டேய் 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 டேய்
என்ன புடுங்குறீங்களா? நான் ஏதோ போனா போகுதுன்னு பாத்துக்கிறேன்.
டேய், தேவையில்லாத வார்த்தை வேண்டாம்.
டேய், மரியாதை கட்டுப்படாம உனக்கு.
உன் பேக்ல இருந்து இருடா,
ஏய், என்னடா?
போடா, இருடா இருடா இருடா, டேய் போடா.
டேய், உன் பேச்சு நான் வரல. உனக்கு எனக்கு சண்டை, நீ போடா.